சரி சார்,
சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள்.
இல்லை, எப்படிங்க சார் பட்டா கொடுத்தீங்க என் பேர் இல்லாமல்?
சரி, உங்கள் பேர் இல்லாமல் பட்டா கொடுக்கல, உங்கள் பேர் இருக்கிறதுல தான் பட்டா கொடுத்துருக்கு.
இல்லை இல்லை, நான் அப்ளை பண்ணல என்ன
சார், நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் அப்பா அப்ளை பண்ணியிருக்காரு, உங்கள் பேரை நான் நீக்கியிருந்தா, ஒரு நிமிஷம் நான் சொல்ல வரதை காது கொடுத்து கேளுங்க.
சார்? அப்பா சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
உங்கள் பேரை பட்டாவிலேருந்து நீக்கியிருந்தா நீங்கள் என்னை கேள்வி கேட்கலாம்.
பத்திரத்தை கொடுங்க.
சார், என் பேரில் சொத்து இருக்குது, நீங்கள் எப்படி நீக்கிறீங்க?
என் பேர் சார் ரஜினி சார். நீங்கள் இங்கே பாருங்க சார், நீங்கள் நீக்கிறீங்க, அதெல்லாம் செகண்டரிங்க சார்.
பட்டாவில் உங்கள் பேரை சேர்த்தாம விட்டால் தான் நீங்கள் கேள்வி கேட்கலாம். சரி, உக்காருங்க உக்காருங்க.
நான் அனுமதி தராமல் நீங்கள் எப்படி என் பேரை இணைக்கலாம்? ஏன் என் விருப்பம், நான் இணைப்பேன். இல்லைங்க பிடிங்க. தனியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு. இது எங்கள் சித்தப்பா.
ஆமாம், தனி
அது நம்மளது கொடுங்க. இது என்னது?
உக்காருங்க உக்காருங்க, வாங்க உக்காருங்க.
இந்தாங்க பிடிங்க. நீங்கள் நில்லுங்க, அப்படியே
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. இப்போ நான் அப்ளை பண்ணேன்.
சரி சரி.
அப்பா சுப்பாலாம் அதெல்லாம் விட்டுருங்க சார். எப்படி கொடுத்தீங்க? அங்கே பதில் சொல்லுங்கள்.
இல்லை, உங்கள் அப்பா அப்ளை பண்ணுறாரு.
அப்பா அப்ளை பண்ணால் அப்பா எப்படிங்க சார்? அப்பா எனக்கு பதில் உங்கள் அப்பா என்ன வேணாலும் பண்ணலாமா?
ஏங்க இப்போ இல்லை, இப்போ குணசேகரனோட வாரிசுக்கு தானே அவங்க அப்பா கொடுக்குறாரு.
அதெல்லாம் கிடையாதுங்க சார்.
பட்டா கேன்சல் பண்ணுங்கிறீங்களா?
எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க? அதுக்கான பதிலை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
சரி, இவர் ஐயோ, நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் கொடுத்தாரு, மனு கொடுத்துட்டோம்.
அன்னைக்கு வந்து அதை சர்வேயர் மேலே பழிய போட்டு தப்பிச்சிட்டீங்க. ஆ ஆ சரி
சரியா, உங்கள் பேரை நாங்கள் நீக்கலை, உங்கள் பேரை கூட்டுப்பட்டாவில் தான் சேர்த்திருக்கிறோம்.
சரி,
இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஓகேங்க சார். எனக்கு என்ன கேட்காம ஏன் கொடுத்தீங்க? எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க? அவர் லஞ்சம் வாங்குறதா சொல்கிறாரு.
அதாவது யார்?
அது எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும்.
சரி சரி, அவங்க சொல்லுவாங்க, அவங்களா பேசிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பா?
ஆடியோ கிளிப்பெல்லாம் என்கிட்ட இருக்குது. அதுக்கு என்ன விளக்கம் நீங்கள் சொல்லுங்கள். ஆ நீங்களே பேசுகிறீங்களே, நீங்களும் பேசுகிறீங்கன்னு சுந்தரம் சொல்கிறாரு, பார்த்து பண்ணிக்கலான்னு சொல்கிறாருங்க சார்.
ஆ மேடம் வணக்கம். மேடம் மேடம் வணக்கம் மேடம். சரிங்க மேடம், சரிங்க மேடம், நான் இருங்க மேடம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூப்பிட்றேன்.
விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து தான செட்டில்மெண்ட்டுன்னு சொன்னதாக அவர் சொன்னாருங்க சார்.
ஆ சரி சரி,
இதில் எங்கே தான செட்டில்மெண்ட் இருக்குங்க சார்?
அவர் சொன்னார்.
ஆமாம், நீங்கள் சொன்னால் நான் கேட்டுட்டு தான் இருந்தேங்க சார் அதையும்.
சரி சரி, அவர் சொன்னார்.
ஆ ஓகே.
சார்கிட்ட டாக்குமெண்ட் காட்டினேன், அவர் பார்த்துட்டு தான் அனுப்புகிறாரு விஜிலன்ஸில்.
ஆ எந்த சார் இருக்குங்க சார்? சரி, ஓகே.
சரிங்களா? விஜிலன்ஸில் போய் இந்த மாதிரி அவர் அதெல்லாம் நீங்கள் ஏன் தம்பி கேட்குறீங்க?
என்றைக்கு காமிச்சிங்க சார்?
எனக்கு என்கொயரி கூப்பிட்றாங்க, நான் போகிறேன்.
சரி, ஓகே சார். அது அன்றைக்கி சரி, அதை விடுங்க சார்.
என்னைக்கு போனீங்க, எப்போ போனீங்கன்னு? ஆ
நான் கேட்டு தாங்க சார் ஆமாம். ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்களா அப்பா பேர் வந்து கொடுத்தா பையனுக்கு போட்டு தருவேன்னு சொல்கிறீங்க.
அதாவது இப்போ ஒருத்தர் பேரை நீக்கிறதுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த பதில் சொல்லலாம்.
ஆ சார், நீக்கிறது அப்போ நான் சுடுகாட்டுக்கு வந்து என் பேர் போட்டு கொடுங்கன்னா நீங்கள் போட்டு கொடுப்பீங்களாங்க சார்?
தம்பி, நான் என்ன சொல்கிறேன்னா, சர்வே நம்பரு பட்டாவாக இருக்கணும்.
ஆ எதா வேணா இருக்கட்டும் சார்.
அப்படி சுடு. சரி சரி சரி, தப்பு தான்.
ஓனர் நான் என் பர்மிஷனாக நீங்கள் கொடுத்தது தப்பு தான். ஆமாம்.
ஆ ஏற்றுக்க விடு.
இப்போ எப்படி அது கொடுத்தீங்க? அதுக்கான விளக்கத்தை மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.
சரி,
எப்படி எங்கள் அப்பா பண்ணால் நீங்கள் கொடுப்பீங்களா?
இது
எங்கள் அப்பா அப்ளை பண்ணால் நீங்கள் கொடுப்பீங்களா பட்டா?
அதாவது தம்பி, இப்போ ஒருத்தர் பேர் நீக்கிறதுனா என்கொயரி பண்ணி நீக்குவோம். ஒரு நிமிஷம் சொல்ல.
சார் எல்லாம் ஓகேங்க. நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா?
சரி, ஓகே, சரி சரி
ஏன் பர்மிஷன் இல்லாமல் ஏன் கொடுத்தீங்க? அதுதான் ஒரே அர்த்த கேள்வி. அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள்.
சரி
எதுக்காக அவங்க ரெண்டு பேர் வந்து கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா?
சரி.
அவங்க நான் வந்து சொன்னேன், நான் என்னைக்காவது வந்து.